தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதனை பார்ப்போம். கன்னி ராசி, ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்தில் ராகு, மேலும் எட்டாம் இடமாகிய மேசத்தில் குரு பகவான். கடந்த ஒரு வருடமாகவே நீங்கள் நிம்மதி இழந்து சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருந்தது எல்லோருக்கும் அறிந்த விஷயம். அல்லது அறியாத சிலர் உள்ளுக்குள் புழுங்கியது அவரவருக்கே புரியும். ஆனால் தற்போது உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வர இருக்கின்றது. இதுவரை எட்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மேசத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய ரிஷபத்திற்கு சித்திரை பதினேழாம் தேதி இரவு பயிற்சி அடைய இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான காலம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு இருக்கும் பாக்கியங்களை வீட்டிற்கே அழைத்து வரும். நல்ல பல வாய்ப்புகள் கிட்டும். கடந்த ஒரு வருடமாக நீங்கள் அனுபவித்த வேதனைகள் நீங்கும், மாறும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திருமண வாய்ப்புகள் கூடும். மனைவியிடம் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இருப்பினும் ஏழில் ராகு இருப்பதும் ராசியில் கேது இருப்பதும், அதுவும் பங்குனியிலும் புரட்டாசி மாதத்திலும் கிரகணம் வர இருக்கின்றது. இந்த இரண்டு மாதத்தில் மிக கவனமாக இருந்தால் போதுமானது. இந்தியாவில் கிரகணம் தெரியாது என்று கூறுவார்கள், உண்மைதான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுடன் அல்லது சூரியனுடன் ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்று இருந்தால் கிரகண தோஷம் உள்ள ஜாதகமாகும். இந்தியாவில் தெரியாது என்று நினைத்து கொண்டு அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். இந்த கிரக அமைப்பு உள்ள நீங்கள் தவறாமல் கிரகண தோஷ பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் உச்சபலம் பெற்று இருப்பது சிறப்பு. மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆகிய துர்ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். இந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டும். வைகாசி பத்தொன்பதாம் தேதி மேசத்திற்கு செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி பத்தொன்பதற்கு பிறகு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதியாகிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி அடைவதால் சித்திரை பதினேழாம் தேதிக்கு பிறகு ரியல் எஸ்டேட் தொழில் அதிபர்கள், வாகனம் சார்ந்த தொழில் அதிபர்கள், மோட்டார் சார்ந்த தொழில் அதிபர்கள், தொழிலாளர்கள் அனைவரும் நல்ல வாய்ப்புகளை, உயர்வுகளை, ஆதாயங்களை, அதிர்ஷ்டங்களை அடையக்கூடிய யோகம் உண்டு. ஒரு சிலர் புதிய வீடு, புதிய வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாகனம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் அதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை சரியாக செயல்படுத்துங்கள். யோகா, தியானம் இவற்றை முறையாக கடைபிடியுங்கள். ஏழாம் அதிபதியாகிய குரு ஒன்பதாம் வீட்டிற்கு பயிற்சி அடைவது திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். பெயர் புகழ், நற்பெயர் நற்புகழாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியாகிய சுக்கிரன் இந்த வருடம் தொடக்கத்தில் உச்சபலம் பெற்றிருப்பது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. கோச்சார ரீதியாக சுப பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துகிறது. கூட்டுத் தொழில் ஒரு சிலருக்கு சிறந்து விளங்கும். ஒரு சிலர் மாற்று மதத்து அன்பர்களுடன் கூட கூட்டுத் தொழில் செய்யும் நிலைப்பாடு வரலாம். இருப்பினும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் திசாபுத்தி எப்படி இருக்கிறது, ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்து, கிரக நிலை வலிமையை பொறுத்து நீங்கள் வழிகாட்டுதலை பெற்று செயல்பட்டால் சிறந்த பலன்கள் கிட்டும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு விமோசனமான விடிவு காலமாக அமையும் என்று தாராளமாக கூறலாம். இந்த நல்ல வருடத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு நலமும் வளமும் பெற அடியேன் வாழ்த்துகிறேன். நேயர்களே, நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.